தொழில் ரீதியாக ஒருத்தர் ஜெயிக்கணும்னா சஸ்திர பந்தம்னு ஒன்று இருக்குது. காலை மாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடி சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகும் வழிபட்டு வந்தாங்கன்னா அடிச்சு எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் உடைச்சி அடுத்துக்கு அடுத்து கொண்டு போயிடும். ஏன்னா இது பாம்பன் சுவாமிகள் கொடுத்து அருளியது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இதுக்கு மேலே என்னால் முடியாது, இனி பட முடியாத துயரம் போதும், பட்டதே போதும் என்று சரணாகதியாவது தான் சரியான வழி. நிராயுத பண்ணியே நிற்கிறேன், என்கிட்ட எதுவுமே எந்த வருமானம் இருக்குது, எப்படி நான் கடன் அடைப்பேன்? அவர்களுக்கெல்லாம் இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்வதே அவர்களுக்காக தான். திருமணம் நடக்குமா என்ற ஒரு கேள்விக்குள்ளியில் இருந்தவர்கள் திருமணத்தை முடித்து கணவன் மனையாக வந்து இப்போ வரப்போகிறாங்க இப்போ நிறைய பேர். அதுக்கு தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இறைவனை தவிர ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் வேற யாராலையும் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதில் நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் ALP astrologer Sampath அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் குறிப்பாக முருகனை பற்றின நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சிறப்பாக வந்து முருகனை பற்றின எல்லா விஷயங்களும் மக்களுக்கு தெளிவாகவும் சிறப்பாகவும் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் கிடையாது. பிரச்சனை என்பது காலையில கண்ணை முழிச்சா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை. வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு எந்த கோவிலில் முருகனுக்கு மிளகாய் அபிஷேகம் சிறப்பாக செய்யப்படுகிறது?
நிச்சயமா இப்போ நீங்கள் கேட்டீங்க எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது அப்படின்னா, முதல் விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, நம்ம பிரச்சனையை அனுபவிக்கிறதுக்காக தான் மனுஷனாவே பிறந்திருக்கிறோம்.
சிறப்பு.
இல்லைன்னா நம்மளுக்கு பிறவியே கிடையாது, போன பிறவிலே முடிஞ்சிருக்கும். வந்த வேலையே அதுதான். அப்புறம் இங்கே வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது பிரச்சனையாக இருக்குன்னா பிரச்சனைக்காக தான் வந்திருக்கிறோம். அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சியில் சில பேர் வெற்றி அடைகிறார்கள், சில பேர் தோற்று போகிறாங்க. அதான் உண்மை, சரிங்களா? இப்போது ஒரு மனிதனுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும். சும்மாலாம் வந்து எப்போத்தாலும் இப்போ தான் வந்து வாங்கவே கூடாதுன்னு நினச்சேன் தண்டல், முடிஞ்ச உடனே தண்டல் வாங்கிட்டேன். மறுபடியும் கடனே ஆகக்கூடாதுன்னு இப்போ தான் கிரெடிட் கார்டு க்ளோஸ் பண்ணேன், மறுபடியும் கிரெடிட் கார்டை வாங்கி மறுபடியும் கடன் ஆகிட்டேன். இப்படி ஒரு பிரச்சனை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக ஒரு மனிதனை துரத்தி கொண்டே வருது. சரி, இந்த வீடு சரியில்லைன்னு சொல்லி அங்கே மாற சொன்னாங்க, அங்கே மாறினா இதோட பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, கல்யாணமே வேணாம் போஸ்ட் பண்ணாங்க, மறுபடியும் கல்யாணம் பண்ண மாதிரி தான் ரெண்டாவது மேரேஜும் பிரச்சனை.
பையன் காப்பாற்றவன் நினச்சா அவன் லவ் பண்ணி கூட்டு போயிட்டான், அம்மா அப்பா பார்த்துக்குது. இப்படி வித்தியாச வித்தியாசமாக ஒரு பிரச்சனையை டெய்லி மனுஷன் சந்திக்கிறான். அப்போ எங்கேருந்து வாழ்க்கையை வாழறது? அப்போது இதுக்கு ஒரு தீர்வு என்னென்னா, இதுக்கு மேலே என்னால் முடியாது, இனி பட முடியாத துயரம் போதும், பட்டதே போதும் என்று சரணாகதியாவது தான் சரியான வழி. இப்போது ஒரு நிரந்தர தீர்வு என்ன தெரியுங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதை எல்லாரும் பயன்படுத்திடக்கூடாது. காசே இருக்காது, ஆனால் நீங்கள் கடன் வாங்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் ப்ரெஷர் ஏற்றிக்கூடாது. என்கிட்ட இல்லை, என்ன பண்ண போகிற பண்ணிக்கு போ அப்படின்னும் போது உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாகிடும், கொடுத்தவனுக்கு ப்ரெஷர் ஆகிடும். புரியுதுங்களா? இது எதுக்கு சொல்கிறேன்னா, என்னால் முடியாது, அவ்வளோதான், என்னால் இதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது, எனக்கு நிர்கதியாக நிராயுத பாணியாக நிற்கிறேன் நான். என்ன பண்ண முடியும்? நிராயுத பாணியாக நிற்கிறேன், என்கிட்ட எதுவுமே எந்த வருமானம் இருக்குது, எப்படி நான் கடன் அடைப்பேன்? என்ன ஒரு லூஃபோலுமே இல்லையே, இடம் கூட இல்லையே விற்று கொடுக்குறேன்னா நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்கல்ல. அவர்களுக்கெல்லாம் இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்வதே அவர்களுக்காக தான், மக்களுக்காக, உலக நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு திருவிழா.
சிறப்பு.
சரி, செய்கிறோம், என்ன நடக்குது? ஒவ்வொரு வருஷமும் ஒரு அதிசயம் நடக்குது.
என்ன மாதிரியான அதிசயங்கள்லாம் நடந்தது?
மேடம், 9 வருஷமா ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கல, போன வருஷம் இந்த கலந்துக்கிட்டாங்க, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு. அதிசயம் தானே? 20 வருஷமாக தீராத கால்வலி, 20 வருடங்கள், ஒரு நாள் 2 நாள், 20 வருடங்கள் தீராத கால்வலி. ஒருத்தர் கால்வலின்னா என்னன்னு கேட்குறாரு இப்போ. அதிசயம் தானே? திருமணம் நடக்குமா என்ற ஒரு கேள்விக்குள்ளியில் இருந்தவர்கள் திருமணத்தை முடித்து கணவன் மனையாக வந்து வரப்போகிறாங்க இப்போ நிறைய பேர். அதிசயம் தானே? இதெல்லாம் நடத்தக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். அதுக்கு தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இறைவனை தவிர ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வேற யாராலையும் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இறைவனை தவிர, இறைவன் சாதாரண ஆள் இல்லை, பெரிய ஆள், பெரிய மாஸ்டர் மைண்டு கொண்டவர். நம்மளே இவ்வளோ யோசிக்கிறோமே, நம்மளை உருவாக்கியவர் எவ்வளோ பெரியவராக இருப்பார். அந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா.
இப்போது அவருக்கு தெரியும் எந்த காலகட்டத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, யாருக்கு எதை கொடுக்க வேண்டும். நீ என்ன கொடுத்துருக்கியோ அதை தான் திருப்பி இறைவன் கொடுப்பார். கொடுத்து வைத்தவன் என்பது நீங்கள் கொடுத்ததை திரும்ப பெறுவதை கண்டி கொடுத்து வைத்தவன் என்பது ஜாதகத்தில் அல்ல.
சிறப்பு.
புரியுதுங்களா? நீங்கள் 100 ரூபாய் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா, நீங்கள் திருப்பி கேட்டீங்கன்னா நான் 100 ரூபாய் தான் தருவேன். அதுதான் கொடுத்து வைத்தவர்கள். கொடுத்து வச்சோம்பா, என்னத்தை கொடுத்து வச்சான்? வச்சதுபா லக்கு கொடுத்து வச்சோம்பா. அவன் எவ்வளோ நல்லது செஞ்சிருப்பான், எவ்வளோ உழைத்திருப்பான், அது தெரியாது. நீங்கள் கொடுக்காததை எதுவுமே நீங்கள் பெற முடியாது. நீங்கள் கொடுக்காததை உங்களை ஒரு மன கஷ்டம் வருது. உங்களை ஒருத்தர் திட்டுறாருன்னா நீங்கள் யாரையோ ஒருத்தவங்க திட்டிக்கிறீங்க, அது இன்னொருத்தர் மூலியமாக உங்களை வந்து சேரும். இதை நீங்கள் எப்பொழுது உணருங்கிறீங்களோ அப்போ இறைவன் உங்ககிட்ட வந்துடுறாரு, கிட்ட க்ளோஸில் வந்துடுறாரு.
இதன் உண்மை. அப்போ உலக மக்கள் நன்மை பெற வேண்டும், உலக மக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். சும்மாலாம் வந்து இன்னும் வந்து முடியாது, கஷ்டம். ஏன்னா நான் இந்த வாஸ்து astrology ரீதியில் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனையும் கேட்கும்பொழுது நம்மளாம் எவ்வளோ மேலும் தோணும், அவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்கள் என்ன வழி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்போ எதில் ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக இறைவனை தவிர வாழ்க்கையில் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக இந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து வருடந்தோறும் இறைவனுடைய அனுகிரகத்தால் நம்ம சிறப்பாக பண்ணிட்டுருக்கோம்.
ஸோ ஒருவர் தொழிலில் வந்து முன்னேறணும் அப்படின்னா முருக வழிபாடு எப்படி செய்யணும்?
முருகருக்கு நிச்சயமாக சொல்கிறேன், தொழில் ரீதியாக ஒருத்தர் ஜெயிக்கணும்னா சஸ்திர பந்தம்னு ஒன்று இருக்குது.
சஸ்திரபந்தம்.
8 பந்தங்கள், அதில் சஸ்திர பந்தம்னு ஒன்று இருக்குது. அந்த சஸ்திர பந்தங்கள் 4 வரிகள் வரும். வாழவே தாந்தபா வாசம் போல் கந்தம்பான்னு ஸ்டார்ட் ஆகும். அதை 27 நாள் காலை மாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகும் வழிபட்டு வந்தாங்கன்னா அடிச்சு எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் உடைச்சி அடுத்து அடுத்து கொண்டு போயிடும். ஏன்னா இது பாம்பன் சுவாமிகள் கொடுத்து அருளியது.
ஓ,
இந்த சஸ்திரம் வந்து அவ்வளோ மகிமையான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும்.
மிளகாய் அபிஷேகம் சொன்னீங்க. அந்த மிளகாய் அபிஷேகத்துல எந்த மாதிரியான மிளகாய் முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணப்படுது?
மிளகாய் நீங்கள் வாங்கி அனைவரும் அரைத்து, இந்த வருஷம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே என்னென்னா 50 கிராம் கொண்டு வாங்க. ஏன்னா போன வருஷம் ஒரு 500-600 கிலோக்கு மேலே வந்துருச்சு, 500 கிலோக்கு மேலே வந்துருச்சு. ஏன்னா எல்லாரோடைய மிளகாய்த்தூளும் முருகனுக்கு போய் சேரணும், எல்லாரோடைய பிரச்சனைகளும் போய் சேர்ந்தால் தான் அங்கேருந்து அந்த மிளகாய்த்தூள் மூலிமா பிரச்சனை போய் முருகரை சேர்ந்து அங்கேருந்து வரக்கூடிய ரிசல்ட்டு வேறு மாதிரி நல்லதாக வரும். அப்போ எல்லாருடைய மிளகாய்த்தூளும் முருகனுக்கு போய் சேரணுன்றதுக்காக வரக்கூடிய பலாயிரம் கணக்கான மக்கள் வருவாங்க. அப்போ எல்லாருமே உங்களுடைய பிரச்சனைகளை அந்த 50 கிராம் மிளகாய்த்தூளை அரைத்து ஒரு புதிய சில்வர் பாத்திரமோ வெள்ளி பாத்திரமோ ஏதோ ஒன்று, ஆனால் பிளாஸ்டிக் வேண்டாம், கவரில் கட்டியை தவிர்த்து இது பிளாஸ்டிக்லாம் வேண்டாம். அது ஒரு இறைவனுக்கு போக போகுது. அது எப்படி எடுத்துகிட்டு போகும்? நம்ம ஒரு சிஎம் பார்க்க போகிறோம், எப்படி போகும்? இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஷால்வு வாங்கிட்டு போவோம் இல்லையா? அப்போது ஒருத்தர் இறைவனை அதுக்கு மேலே நம்ம எப்படி பார்ப்போம்? இறைவனை பார்க்க போகிறோம். அப்போ அதுக்குண்டான புனிதத்தன்மை, அந்த ஒரு நல்ல ஒரு சில்வர் பாத்திரம் வாங்கி அந்த மிளகாய்த்தூளை அரைத்து வைத்து சுபகாரியம் நடக்க வேண்டும். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கணும்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை கட் பண்ணக்கூடாது, முழு ஜாக்கெட் பிட்டை அந்த சில்வர் பாத்திரம் மேலே வச்சு அந்த வாய் கட்டிடணும். மூடியை திறந்து மூடியை எடுத்துடணும், மிளகாத்தூளை கொட்டிட்டு மேலே வந்து ஜாக்கெட் பிட்டை வச்சு மூடிடணும்.
இல்லை சார், எனக்கு பசங்களாம் கல்யாணம் ஆயிடுச்சு, சுபகாரியம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பண விஷயம் லாக் ஆயிடுச்சு, இல்லை கோர்ட்டு கேஸ் நடக்குது, இல்லை சார் எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, நான் கம்முன்னு இருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரன் ஒரே சண்டை, இந்த மாதிரி என்னை டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு சிகப்பு கலர் ஜாக்கெட்டு போய்ட்டு மேலே வச்சு சுற்றிடும். சார் எனக்கு வந்து ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், குரு வேணும், ஜோதிடத்துலையும் வாஸ்துலையும் பெரிய ஆள் ஆகணும், எனக்கு ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், இறையோட கனெக்ட் ஆகணும், அடுத்த பெரிய மனுஷனாகவே போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட்டு போய்ட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த மிளகாத்தூள் மேலே வச்சு ஒரு சுற்றி வீட்டில் 7 நாளைக்கு முன்னாடி குறைந்தது 5 நாள், முடியவே முடியாது சார் எனக்கு உடம்புலாம் கொஞ்சம் முடியல சார், அவ்வளோ நாள் இருக்க முடியாதுன்னா 3 நாளாச்சு வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். திருவிழாக்கு முன்னாடி 7 நாள், திருவிழாக்கு பின்னாடி 7 நாள் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். திருவிழாக்கு வரவங்க அனைவருமே பெண்கள் பியூர் மஞ்சள் சாரி, ஆண்களாக இருந்தால் வெள்ளை சட்டை க்ரீன் வேஷ்டி அணிந்துட்டு வருவது சிறப்பு. நான்வெஜ்ஜு அவாய்ட் பண்ணிடணும். திருவிழாக்கு முன்னாடி 7 நாள் பின்னாடி 7 நாள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். அதை தெளிவாக சொல்லிடுறேன். மிளகாய் தூள் எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறவங்க ஈவினிங் 2 மணி 3 மணிக்கெலாம் வந்து சேர்த்துடணும். 6 மணிக்கு மேலே நம்ம வாங்குவது கஷ்டம். 7 மணிக்கு மிளகாய் தூள் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடும். இதை கொடுத்துட்ட பிறகு அந்த எடுத்துகிட்டு வந்த ஜாக்கெட் பிட்டில் 11 மணி 12 மணிக்கு மேலே மகா பிரசாதம் என்ன சொல்லக்கூடிய இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிரசாதம் தரப்படும், வாங்கி செல்லலாம். அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும்.
அபிஷேகத்துக்கு அப்புறம் அந்த மிளகாவை என்ன பண்ணுவாங்க?
இல்லை, அபிஷேகம் நடந்த பிறகு அந்த மிளகாய் தண்ணி பூமியில் போயிடும்.
சரி.
பூமியில் அது ஒரு போன வருடம் ரொம்ப அதிகமாக இருந்ததான சாலையில் பெருகெடுத்து ஓடியது. இந்த வருஷம் பூமியில் உள்ளே செல்வதற்குண்டான வழிகள் நாங்கள் செய்து வச்சுருக்கோம்.
ம். சிறப்பு.
ஆமாம், அது போயிடும்.
ஓகே. இப்போ வந்து சனி தோஷம், ராகு தோஷம் அதெல்லாம் இருக்கு. அதுக்கும் இந்த மிளகாய் அபிஷேகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சனி ராகுவை தாண்டி கர்மாவே உடைக்கும் சொல்கிறேன். அனைத்து விதமான பிரச்சனையும் ஒரே அடி முறியடிச்சிடும். இப்போது பாம்பு பிடி வீரர்லாம் தைரியமாக போய் பிடிக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம், பாம்பு ஹிப்னாட்டிசம் பண்ணிட்டாங்களாம் சொல்கிறோம். அதெல்லாம் அது ஒரு விதமான ஒரு ப்ராக்டிக்ஸ். அது நம்ம கூட செஞ்சோன்னா நம்ம கூட பிடிக்கலாம். ஆனால் என்னதான் ப்ராக்டிஸ் செஞ்சாலும் அந்த பாம்பு கடி வீரர் விஷ முறிவு மருந்தை சாப்பிட்ருப்பார், புரியுதுங்களா? அதை சாப்பிடாம போய் அவர் ப்ராக்டிஸ் எல்லாம் கை வைக்க மாட்டார். ஏன்னா ப்ராக்டிஸ் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்காது, சரிங்களா? அப்போது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கெல்லாம் தாண்டி சனி ராகு கேதுக்கெல்லாம் தாண்டி கர்மா என்ற ஒரு விஷயத்தை முறியடிக்கக்கூடிய ஒரு விஷயமா அதை நம்ம பார்க்குறோம். எப்படி அந்த பாம்பு கடி வீரர் விஷத்தன்மையை முறியடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உட்கொண்ட பிறகு பாம்பு கையாளுறாரோ, அதுமாரி இறைவனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் எந்த கிரகத்துக்கு கூட வேணாலும் போட்டி போடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இறை சக்தி பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து கிருபானந்த வாரியார், அவர் சொல்லாததையா நான் சொல்ல போகிறேன்? இலங்கை ஜெயராஜ் ஐயா சொல்லாததையா நான் சொல்ல போகிறேன்?
கிடையாது. பாம்பன் சுவாமி சொல்லாததை தான் நான் சொல்ல போகிறோமா? எவ்வளோ விஷயத்தை எவ்வளோ முன்னோர்கள் வள்ளலார் சொல்லாததை நான் சொல்ல போகிறோம்? எவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க இருந்த காலங்களில் யூடியூப்லாம் இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள் பரவலை. இன்றைக்கி அவங்களுடைய விஷயத்தை தான் நம்ம எடுத்து சொல்கிறோம். அதனால் பயன்படுத்துங்கள், பயன்பெறுங்கள் தான் நம்ம சொல்கிறோம். இங்கே விவாதிப்பதற்கோ இல்லை உண்மையா என்று செக் பண்ணி பார்ப்பதற்கோ நாட்கள் கிடையாது. அன்றைக்கி 120 வயசு வாழ்ந்தான், இன்றைக்கி 100 வயசு, 80, 60 வயசு வாழ்வதே பெரிதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு ஓடிடணும். இந்த இடத்துல வந்து நம்ம சனி ராகு கேது இந்த தோஷமாக இருக்குமா, இப்படி ரிசர்ச் பண்ணலாமா, இப்படிலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தால் போதும். எல்லாரும் கண்டுபிடிக்க போனால் வாழ முடியாதுன்னு சொல்கிறேன். அதனால் இதை செய்யுங்க, மாறும், அவ்வளோதான். டோலோ 60 போட்டிங்கன்னா இந்த பலன் அப்படின்னு மெடிக்கல்காரர் சொல்கிறேன்னா அவர்கிட்ட போய் நம்ம ஆர்கியூ பண்ண மாட்டோம். முதல்ல மெடிக்கல்கார்கிட்ட என்னன்னே சொல்ல மாட்டோம். சில பேரை நம்மளே போய் ஒரு சில மாத்திரையெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு அந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்து போடுறலாம் இருக்கான். சில பேர்லாம் பஸ்ஸில் ஏறினா இந்த ஊர்னே சொல்ல மாட்டோம், 5 ரூபா டிக்கெட் ஒன்று கொடுங்க கேட்பான். இப்போ தான் வந்து இந்த சிஸ்டம், மிஷின் சிஸ்டம். அப்போ கிழிச்சு கொடுக்குற டிக்கெட்டில் 5 ரூபா டிக்கெட் ஒன்று கொடுங்க, 7 ரூபா டிக்கெட் ஒன்று கொடுங்களாப்பா. அவங்களுக்கே தெரியும் இந்த ஸ்டேஜுக்கு இந்த டிக்கெட் தானே, புரியுதுங்களா? அங்கே போயிட்டு நம்ம விவாதம் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு இதுதான் தெரிஞ்சிடும், நம்மளே முடிவு எடுத்துப்போம். ஆனால் இந்த ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம் வரும்போது மட்டும் ஒரு விஷயம் மக்களால் டேரெக்டாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு எதுவுமே நடக்க மாட்டுது. அதனால் அந்த விரக்தியில் அவன் கேள்வியாக கேட்குறான், ஏன் நடக்க மாட்டுது? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கவனித்தால் ஏன் நடக்கலன்னு உனக்கு தெரிஞ்சிடும். உன்னால் யார் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், யாருக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை தவறிவிட்டாய், என்ன உயிர்களை நீ போட்டு வதம் செய்கிறாய், இதெல்லாம் நீ கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அப்படி பார்த்தனா புரிஞ்சிடும்.
முருகப்பெருமானோட வழிபாடு செய்யும் போது இந்த தவறு செஞ்சிடக்கூடாது. நிறைய பேர் நிறைய தவறு தெரியாமல் செஞ்சிருவாங்க. சில பேர் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு தெரியாமல் நல்ல நேரம் பார்த்து போவாங்க, நேரங்காலம் பார்க்காம போயிடுவாங்க. விரதம் இருக்கிறேன்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அந்த விரதத்தை முழுமையாக்க மாட்டாங்க, பாதியிலே நின்று போயிடும், விரதம் வச்சுட்டு தூங்கிடுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. முருகப்பெருமானோட வழிபாட்டில் இந்த தவறு செய்யவே கூடாது அப்படின்னா என்ன தவறு செய்யக்கூடாது?
பொதுவாகவே இறை வழிபாட்டில், முருகர் கிடையாது, இறை வழிபாட்டில் இறைவனை வழிபடும் பொழுது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கியூவில் நிற்கிறீங்க, தலையை சுடுவாங்க. அப்போ தான் தும்பல் வரும், அப்போ தான் கூட்டுவாய். இன்றைக்கி காலையில் ஒரு இடத்துல கோவிலில் நின்றுட்டுருக்கேன், கரெக்டாக சன்னிதானம் எதிரில் நிற்கிறாரு, கரெக்டாக கிட்ட வராரு, கோட்டுவாய் வர்றாரு. அப்போ அவங்க அவர்கிட்ட ஏதோ துர்தஷ்ட தேவதை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறத நம்ம வந்து பிரசன்னமாக எடுத்துக்கிறோம். இந்த கொட்டுவாய் விடுறது, தலையில் கை வச்சு சொறியறது, தும்புறது, ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களை இடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே செய்யக்கூடாது. முதல்ல நான்வெஜ் சாப்பிட்றது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்தால் கூட அது சரியா தவறா என்பதை நீங்கள் அவரவர் அவரவருடைய சிந்தனையில் யோசித்து பார்த்தா புரியும். தான் வீட்டு குழந்தை போய் பக்கத்து வீட்டு பசங்க கூட விளையாடும் போது கீழே வந்து இடிச்சுக்கிட்டா லைட்டாக ரத்தம் வருது, உடனே ஒரு தாய் பதறான். ஏன் அந்த ஆடுக்கோ கோழிக்கோ கொக்குக்கோ அந்த உணர்வு இருக்காதா? இப்போ நானாக நான்வெஜ்ஜு வந்து விட்டுடுங்கன்னு கம்பல் பண்ணல. இதை தான் முன்னோர் சொல்லியிருக்காங்க. வள்ளலார் என்ன சொல்கிறார் தெரியுமா? வாழை இலையில நீ சாப்பிடாத, வாழை இலைக்கு உயிர் இருக்குது, அதை கட் பண்ணாத, காஞ்சி போன இலை இருக்குல்ல அதை வெட்டி சாப்பிட்றான்றார். இன்றைக்கும் வடலூர் வள்ளலார் வாழ்ந்த ஏற்றி வைத்த தீபம் வந்து மேட்டுக்குப்பன்ற ஒரு ஊரில் எரிஞ்சிட்ருக்கு. அந்த ஊரில் இன்றைக்கும் போனீங்கன்னா காஞ்ச இலையில தான் சாப்பாடு போடுவாங்க. அப்படி மகான்கள் வாழ்ந்த பூமியில் நம்ம வந்து கிரில்லி சிக்கன் சாப்பிட்டு நான் வந்து சாயந்தரம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டிங்கன்னா எப்படி பதில் சொல்ல முடியும்? தவறுகளை அவரவர்கள் தான் உணர வேண்டும். நீ கிரில்லி சிக்கன் சாப்பிட்டாலும் சரி, பிராணை சாப்பிட்டாலும் சரி, ஜொமாட்டோவில் புக் பண்ணாலும் சரி, ஜெப்டோவில் புக் பண்ணாலும் சரி, ஒரு உயிரை வதம் செய்து விட்டு நீ எது செய்தாலும் அது பலிதமாகும்.
மிளகாய் அபிஷேகத்தால் வந்து நம்மளோட உடல் நலம், மனநலம், சில பேர் மனசு ரொம்ப சோகமாகவே இருப்பாங்க. சில பேர் பார்த்தா எப்போ பார்த்தாலும் உடம்பு முடியல, எனக்கு இந்த முடியல அது முடியல ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் எப்படி ஒரு தீர்வு வரும்?
பெரிய தீர்வை நீங்கள் ரிசல்ட்டாக பார்க்கலாம். என்ன நீங்கள் இன்புட் கொடுக்குறீங்களோ அதான் அவுட்புட்டாக வரும். புரியுதுங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய சிரத்தையாக, நீங்கள் நம்பிக்கையாக, நீங்கள் வந்து சரணாகதியாக முருகரை வந்து பார்த்து பிரார்த்தனை பண்ணி அந்த மிளகாத்தூளை கொடுக்குறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை வெற்றி, நிச்சயம் வெற்றி, 100% வெற்றி.
ஸோ மிளகாய் அபிஷேகம் அது எங்கே நடக்குது, எப்போ நடக்குது அப்படிங்கிறத நம்ம கிளிட்ஸ் நேயர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
நிச்சயமாக ஏப்ரல் 28, அதாவது 28/4/2025 திங்கட்கிழமை சென்னை பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊரில் இந்திரா நகர் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் தான் இது நடக்க போகுது. வெற்றிவேல் முருகன், வெற்றியை தரக்கூடிய முருகன், இந்திரா நகர். அது பெரும்பாக்கம் என்பது மேடவாக்கம் பக்கத்தில் இருக்குது. மேடவாக்கம் சோழிங்கநல்லூர்னால் எல்லாருக்குமே தெரியும். லோக்கலில் இருக்கவங்களுக்கு பெரும்பாக்கம் தெரியும், கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நம்ம சோழிங்கநல்லூரை மென்ஷன் பண்ணுறோம். ஊர் பேர் பெரும்பாக்கம், அந்த நகர் பேர் வந்து ஒரு ஊரில் ஒரு நகர் இருக்கும் இல்லையா, இந்த பெரும்பாக்கம்ன்ற ஒரு ஊரில் இந்திரா நகர்ன்ற ஒரு பகுதியில் வெற்றிவேல் முருகன் ஆலயம் இருக்குது. அங்கே ஏப்ரல் 28ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் சத்ரு சம்ஹார யாகம் சங்கல்பம் ஸ்டார்ட் ஆகி 6 மணிக்கு பூர்ணாகதி ஆகும். 7 மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். 10 மணிக்கு ஆகாய மாலையிடுதல், 11 மணிக்கு மகா பிரசாதம் வழங்கப்படும். இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நான் தனித்தனியாக பத்திரிக்கை வைக்க முடியாது, சாத்தியமில்லை. வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, வெளி மாநிலத்தில் இருப்பாங்க. அதனால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க அனைத்து பக்த கொடி மக்களுக்கும் உங்கள் சார்பாக நான் தொகுப்பாளருக்கு பத்திரிகை வழங்கி விடுகிறேன். அனைவரும் தவறாமல் திருவிழாவில் கலந்து கொள்ளவும் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நன்றி நன்றி. ஸோ தொடர்ந்து பேசலாம். நன்றி ஸோ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி மேடம்.
நன்றி.
நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.